காணி மற்றும் போலீஸ் அதிகாரங்களை எந்த ஒரு சந்தர்ப்பத்திலும் வழங்க முடியாது என்று ஈழ மக்கள் ஜனநாயக கட்சியினுடைய நிலைப்பாடு என்ன? பதிமூன்றாம் திருத்தம் தொடர்பில் ஈழ மக்கள் ஜனநாயக கட்சியின் நிலைப்பாடு என்ன?
வடக்கை கிழக்கும் வந்து ஒன்று சேரக்கூடாத ஒரு விஷயத்தையும் சேர்த்து சொல்லியிருக்கிறார்.
அதாவது வடகிழக்கு தமிழ் மக்கள் கிட்டத்தட்ட இலங்கை சுதந்திரம் அடைந்ததன் பின்னர் எந்த உரிமைக்காக போராடினார்களோ, எதற்காக வாதாடினார்களோ, எதற்காக ரத்தம் சிந்தினார்களோ, எதற்காக வியர்வை வியர்வை சிந்தினார்களோ, அது எண்பத்தி ஏழாம் ஆண்டு இந்திய இலங்கை ஒப்பந்தத்தினூடாக ஓரளவான ஒரு மாகாண முறைமை கொண்டு வரப்பட்டது. ஆனால் ஜனாதிபதி வேட்பாளர் நாமல் ராஜபக்ச அவ்வாறாக வடகிழக்கு இணைக்கப்பட மாட்டாது, அல்லது அதுக்கான அதிகாரங்கள் வழங்கப்பட மாட்டாது, காணி போலீஸ் அதிகாரங்கள் எதுவும் கிடைக்கப்பட மாட்டாது என்கின்ற கருத்தை களனியிலும் பேருவளையிலும் சொன்னதாக ஊடகங்களில் நாங்கள் பா படித்திரு பார்த்திருக்கின்றோம். அவ்வாறான கருத்தை முன்வைத்த நாமல் ராஜபக்ச வடகிழக்கு பிரதேசங்களுக்கு பிரச்சாரத்துக்கு செல்ல வேண்டியதில்லை என்பதை அவர் முன் முன்கூட்டியே சொல்லியிருக்கின்றார். நடைபெறவுள்ள ஜனாதிபதி தேர்தலில் தமிழ் பொது வேட்பாளர் என்கின்ற ஒரு வேட்பாளர் நிறுத்தப்பட்டிருக்கின்றார். ஆனால் அந்த வேட்பாளர் நிறுத்தியவர்கள் ஏழு கட்சி கூட்டணிகள் அல்ல ஏழு கட்சி கட்டமைப்பு என்று கூறிக்கொண்டவர்கள் இப்பொழுது தனித்தனியாக ஜனாதிபதியும் வருகின்ற ஜனாதிபதி தேர்தலில் வேட்பாளர் போட்டியிடுகின்ற ரணில் விக்ரமசிங்கே அவர்களை போய் சந்தித்திருக்கின்றார்கள். அவர்கள் சொன்னார்கள், எட்டு ஜனாதிபதிகள் எங்களுடைய தமிழ் மக்களை ஏமாற்றி விட்டார்கள், ஆகவே நாங்கள் தமிழர்களுடைய குறியீடாக அடையாளமாக இந்த தேர்தலிலே போட்டியிடுகின்றோம் என்று வீராப்பு பேசியவர்கள் இன்று அந்த ஏழு கட்சி கூட்டணிகள் என்று ஒப்பந்தம் செய்தவர்கள் எல்லாம், பொது கட்டமைப்பு என்று கூறிக்கொண்டவர்கள் எல்லாம் இன்று தனித்தனியாக கோஷ்டிகளாகவும் அணிகளாகவும் சென்று ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கே அவர்களை சந்தித்து வருகின்றார்கள். இந்த செயற்பாட்டை நாங்கள் ஆரம்பத்திலே சொல்லியிருந்தோம். இந்த இவ்வாறு தான் இவர்களுடைய அரசியல் தீர்வும் அரசியல் பொதி என்று சொல்கின்ற எந்த விடயங்களிலும் இவர் உருப்படியான தமிழ் மக்களுக்கான இதையும் சாதித்ததும் இல்லை, செயற்படுத்தியதும் இல்லை, முன்னெடுத்ததும் இல்லை என்பதை நாங்கள் வலியுறுத்தி சொல்லியிருக்கின்றோம். அது இன்று மக்கள் நடைமுறையிலே காண்கின்றதை நாங்கள் பார்க்கின்றோம். ஆகவே இந்த பொது வேட்பாளர் என்கின்றது தமிழ் மக்களுடைய வாக்குகளை சிதறடிக்கின்ற ஒரு சூழ்ச்சியும், அதே நேரம் இன்னுமொரு மாற்று வேட்பாளருடைய வெற்றிக்காக இவர்கள் சோரம் போன செய்தியும் தான் உண்மையான விடயமாக இருக்கின்றது. ஆகவே தமிழ் மக்களாகிய நாங்கள் இந்த தேர்தலிலே பங்காளிகளாகி, ஜனாதிபதி தேர்தலில் நாங்கள் பங்காளிகளாகி எங்களுடைய உரிமைகளையும் எங்களுடைய இந்த அங்கீகாரங்களை நாங்கள் பெறுவதற்கான முயற்சிகளையும் செயற்பாடுகளையும் இந்த தேர்தலில் நாங்கள் இந்த ஜனநாயக தேர்தலில் வாக்களிப்பதன் ஊடாகத்தான் நாங்கள் இதை வெளிக்கொண்டு வர முடியும் என்பதைத்தான் நாங்கள் ஈழ மக்கள் ஜனநாயக கட்சி வலியுறுத்தி வருகின்றது. ஆகவே இந்த தேர்தல் என்பது, இந்த ஜனநாயக தேர்தல் என்பது இந்த நாட்டினுடைய அஹ், தலைவரை தெரிவு செய்வது என்பது ஒரு மிக முக்கியமான ஒரு பொறுப்பும் கடமையுமாகும். இதிலிருந்து நாங்கள் விலகிவிட முடியாது. ஆகவே கடந்த எட்டு ஜனாதிபதிகளிடம் ஏமாந்ததா சொன்னவர்கள் எதற்காக மீண்டும் ஒரு ஜனாதிபதி வேட்பாளரை போய் சந்தித்திருக்கின்றார்கள், ஏன் சந்திக்க முனைந்தார்கள், எதற்காக என்ன அவர்களுடன் பேர் பேசினார்கள் என்ற விடயத்தை அவர்கள் வெளியில் சொல்லவில்லை. ஆகவே இந்த விடயங்களை மக்கள் விளங்கிக் கொள்ள வேண்டும். ஒரு அஹ், பொது கட்டமைப்பென்றும் சிவில் சமூக அமைப்பென்றும் மக்களை ஏமாற்றுகின்ற கபடத்தனங்கள் இப்பொழுது அம்பலப்பட்டு கொண்டிருக்கின்றன. ஆகவே இந்த விடயத்திலே வடகிழக்கு தமிழ் மக்கள், குறிப்பாக இலங்கை வாழ் வாக்காளர் தமிழ் வாக்காளர்கள் மிக அவதானித்து கடந்த கால அனுபவங்களையும் கொண்டு நாங்கள் வருகின்ற தேர்தலில் ஜனாதிபதி வேட்பாளர் ரணில் விக்ரமசிங்கே அவர்களை ஈழ மக்கள் ஜனநாயக கட்சி ஆதரிக்க கேட்டிருக்கின்றது. அதற்கு நீங்கள் மக்கள் அஹ், பங்களிப்பு வழங்க வேண்டும் என்பதுதான் நாங்கள் வலியுறுத்துகின்றோம்.
உறுப்பினர்கள் சிலருக்கு அதாவது மதுபான அனுமதி பத்திரம் வழங்கப்பட்டிருப்பதாக குற்றம் சாட்டப்பட்டு வந்த நிலையில் நேற்றைய தினம் எதிர்க்கட்சியைச் சேர்ந்த தயாசிறி ஜெயசேகர தேர்தல் மேடை ஒன்றில் குறிப்பிட்ட சில பாராளுமன்ற உறுப்பினர்களின் பெயரை குறிப்பிட்டு இவர்களுக்கு அனுமதி பத்திரம் வழங்கப்பட்டதாலேயே இவர்கள் ரணில் விக்ரமசிங்கவை ஆதரிக்கின்றார்கள் என்ற ஒரு குற்றச்சாட்டை முன்வைத்திருக்கிறார்கள். இது தொடர்பிலே உங்களுடைய நிலைப்பாடு என்ன?
ஓ, இது தேர்தல் காலங்களில் இவ்வாறான முறைப்பாடுகளை குறைபாடுகளை அவர்கள் சொல்லிக் கொள்வார்கள். தென்னிலங்கை அரசியலை பொறுத்தவரை அவர்கள் இவ்வாறான அஹ், கருத்துக்களை இது அவர்கள் முன்வைப்பது வழமை. ஆனால் வடகிழக்கை பொறுத்தவரை தமிழ் மக்களாகிய நாங்கள் எங்களுடைய அரசியல் உரிமை, எங்களுடைய இறைமை, எங்களுடைய வாழ்விடங்கள் சம்பந்தமான விடயங்களில் தான் நாங்கள் வலியுறுத்தி இருக்கின்றோம். அஹ், இந்த இந்த சந்தர்ப்பத்திலையும் எங்களுடைய பிரதேசங்கள் பாதிக்கப்பட்ட பிரதேசங்கள். ஆகவே நாங்கள் எங்களுடைய கோணத்திலிருந்து தான் ஈழ மக்கள் ஜனநாயக கட்சி வடகிழக்கு தமிழ் மக்களுடைய அரசியல் நிலைப்பாடிலிருந்து தான் பார்க்கின்றது தவிர தென்னிலங்கையை பொறுத்தவரை அவர்கள் அவ்வாறான சலுகைகளுக்கு போவார்கள் அஹ், அல்லது அஹ், அவ்வாறான சலுகையை பெற்றுவிட்டும் அவ்வாறு பேசுகின்றவர்களும் இருக்கின்றார்கள். ஆகவே அவருடைய கருத்து வந்து வடகிழக்கு தமிழ் மக்களுடையதை கருத்தாக ஏற்றுக்கொள்ள மாட்டார்கள்.
இல்லை, வடக்கு பாராளுமன்ற உறுப்பினர்களும் சிலர் இந்த அனுமதி பத்திரங்களை வழங்கப்பட்டிருப்பதாக பெயர் குறிப்பிடப்பட்டு சொல்லியிருக்கிறார்.
அது அதாவது அஹ், அஹ், குறிப்பாக அஹ், அவர்களுடைய பேச்சு அவர்கள் ஆதாரபூர்வமாகத்தான் சொல்ல வேண்டும். அஹ், அதுக்கு மாறாக தேர்தல் காலங்களிலே இவ்வாறான அஹ், கருத்துக்களை அவர்கள் சொல்வது இயல்பு.